அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பராஹின காத்தியா என்ற தேவ்பந்து குழுவை சார்ந்த ஹலீல் அகமது அம்பேட்டி என்பவர் அந்த கிதாபில் எழுதுகிறார். தேவ்பந்து ஆலிம்களை சார்ந்த ஒருவர் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் பார்த்ததாகவும் நபிகளார் உருதுவிலே பேசியதாகவும், யார் ரசூலல்லாஹ் அரபியாகிய உங்களுக்கு உருது எப்படி தெரியும் என்று கேட்டபோது, தேவ்பந்து மதரசானுடைய தொடர்பு ஏற்பட்ட பிறகுதான் எனக்கு உருது தெரியும் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னதாக மேற்படி பராஹின காத்தியா என்ற கிதாபில் இருப்பது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆனால் இதற்கு தேவ்பந்தை சார்ந்த வஹாபி உலமாக்கள் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூட ஒரு கனவு கண்டிருக்கிறார்களே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபரை அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தோண்டுவதாகவும் அந்த கபருக்குள்ளே இருக்கின்ற எலும்புகளை எல்லாம் எடுத்து தன்னுடைய நெஞ்சோடு அணைத்துக் கொள்வதாகவும், இதற்கு பதில் சொன்ன அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய உஸ்தாதுமார்கள், நீங்கள் ஹதீத்துகளை பரப்புவீர்கள் உலகம் முழுவதும் என்று சொன்னதாகவும் இப்படி ஒரு விளக்கத்தை அவிழ்த்து விடுகிறார்கள். அவங்க சொன்ன கிதாபு ஆதாரம் அல் ஹைராத்துல் ஹைசான் ஃபி மனாகிபின் நோமான் என்ற கிதாபு. ஆனால் அந்த கிதாபிலே அதை எடுத்து பார்த்தால் அந்த கிதாபிலே 73வது பக்கத்திலே வரக்கூடிய வாசகம் என்ன வருகிறது? அன்னஹு ரஆ கான்னஹு எம்புஷு கபரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒயின்ன இப்ன சீரின் ஒ தில்மீதஹு அவ்வலாஹா பி அன்னஹு யுதுஹிரு அக்பார ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒயின்ஷிரு இல்மன் லம் யஸ்பிகுஹு இலைஹி அஹதுன் கபலஹு. அதாவது இமாம் அபூ ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கண்ட கனவிலே அபூ ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ரசூலுல்லாஹுடைய கபரை தோண்டுவது போல் கனவு காணுகிறார்கள் என்றுதான் இருக்கிறதே தவிர, கபருக்குள்ளே இருந்த எலும்புகளை எல்லாம் எடுத்து நெஞ்சோடு அணைத்து கொண்டார்கள் என்று இந்த தப்லீகாரங்க காட்டுகின்ற ஆதாரமாக காட்டுகின்ற அல் ஹைராத்துல் ஹிசான் என்ற கிதாபிலே அப்படி ஒரு வாசகமே இல்லை. இல்லாத வாசகத்தை இடையிலே சொருகிய இவர்கள் பெரிய பொய்யர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே என்ன இருக்கிறது? இந்த ஹைராத்துல் ஹிசான் என்பது ஹஜ்ரத் இமாம் இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதின கிதாபாகும். அந்த கிதாபிலே அல் ஃபஸ்லு ஃபி பாபி மனாமாத்தின் ஹசனா என்ற பாடத்திலே இதை எழுதுகிறார்கள். அதாவது நல்ல கனவு என்ற பாடத்திலே இந்த ஹதீஸ் வருகிறது. பாடப்பிரிவு 36, பக்கம் நம்பர் 73. இதுதான் மேலே நான் சொன்ன வாசகம். ரசூலுல்லாஹுடைய கபரை அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி தோன்ற மாதிரி இருக்கிறது என்று தான் அவங்க கனவு கண்டாங்க.
உள்ளுக்குள்ள எலும்பு இருக்கிறது அப்படியெல்லாம் இல்லை. ஆனால் சற்று தொலைவில் ரசூலுல்லாவுடைய கபரும் மண்ணை அள்ளி உலகம் முழுவதும் நாலு திக்கிலும் வீசுவதாக அவங்க பார்க்குறாங்க. அப்படியும் ஒரு வாசகம் வருது. ஆனால் பூ என்று ஊதுவதாக, நாலு திக்கிலும் வாயால் அந்த மண்ணை ஊதுவதாக அபு ஹனீஃபா அவங்க கனவு கண்டாங்கன்னு அதே 73ஆம் பக்கத்தில் 2-3 வரி தள்ளி இப்படி ஒரு வாசகம், ஃபனஃபஹு ஃபில் ஹவாயி மினல் ஜிஹாத்தில் அர்பாயி, அப்படித்தான் வருகிறதே தவிர கபருக்குள்ளே இருக்கின்ற எலும்புகளை எல்லாம் அப்படியே அள்ளி தன்னுடைய நெஞ்சோடு வைத்து கொண்டார்கள் என்று வரவும் இல்லை. எனவே அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி கண்ட கனவிலே ரசூலுல்லாஹ்வுடைய கபருள்ள எலும்புகளாக கிடந்தது என்று தப்லீக்காரங்க சொல்வது பக்கா பொய்யாகும். மேலும் இந்த கனவு விளக்கத்திற்கும் தேவபந்து உலமாக்கள் ரசூலுல்லாஹ் உருதுவிலே பேசி சொல்லக்கூடிய விளக்கத்துக்கும் சம்பந்தமே இல்லை. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி கண்ட கனவு நல்ல கனவு. ஆனால் தேவபந்து உலமாக்கள் சொன்ன கனவு இருக்கிறதே, ரசூலுல்லாவே கனவுல சொன்னதாக சொல்றாங்க. ரசூலுல்லா ஒரு செய்தியை கனவுல சொன்னாலும் நிஜத்துல சொன்னாலும் அது ஹக்கு. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோற்றத்திலே ஷைத்தான் வர முடியாது. அப்போ ரசூலுல்லாவே எனக்கு தேவபந்து மதரசாவுடைய தொடர்பு ஏற்பட்ட பிறகுதான் உருது தெரியும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால், அதற்கு பிறகு எனக்கு, அதற்கு முன்னால் எனக்கு எந்த மொழியும் தெரியாது, உருதுவும் தெரியாது என்றல்லவா அர்த்தம் வந்துவிடும். அல்லாஹு தாலா ஒவ்வொரு நபியும் அந்தந்த ஏரியாவினுடைய பாஷையை படித்து கொடுத்து தான் அனுப்புகிறான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகம் முழுவதும் நபியாக அனுப்பப்பட்டார்கள். அப்போ உலகம் முழுவதும் நபியாக அனுப்பப்பட்டால் ரசூலுல்லாவுக்கு உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுடைய பாஷையும் தெரியும். இதன்றி தபாரக்கல்லதி நஸ்ஸல் ஃபுர்கான அலா அப்திஹில் யகுன லில் ஆலமீன நதீரா, நபிய நாயகமே நீங்கள் அனைத்து உலக படைப்புகளுக்கும் நபி என்று அல்லாஹ் சொல்கிறான் சூரத்துல் ஃபுர்கான்ல. அப்படி என்றால் மனிதர்கள் பேசுகின்ற பாஷை மாத்திரமல்ல, எல்லா மிருகங்கள், பறவைகள், இன்னவிட படைப்புகள் அனைத்தும் பேசுகின்ற பாஷையும் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும் என்பது இந்த ஆயத்தினுடைய விளக்கமாகும். சரி, இதற்கும் அல்லாமா அஹமது ரஸா கான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையே. இது இந்த பரேலிகள் சொல்கின்ற விளக்கம் என்று ஏன் சொல்கிறார்கள்? ஹனஃபி மதாபினுடைய இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி கண்ட கனவுக்கு தப்லீக்காரங்களும் முறையாகத்தான பதில் சொல்லணும். ஏன்னா அவங்க ஹனஃபி மதாபை பின்பற்றுவதாக தான் சொல்கிறார்கள். எனவே அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி கண்ட கனவுக்கும் தேவபந்து ஆலிம்சா கண்ட கனவுக்கும் மலைக்கும் மடுவுக்கும் உண்டான வித்தியாசம் இருக்கிறது. அதற்கும் இதற்கும் சம்பந்தப்படுத்தி மக்களை குழப்பக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.